இயக்குனர் அட்லி வாங்கியுள்ள புதிய ரோல்ஸ் ராய்ஸ் கார் விலை தெரிஞ்சா ஷாக் ஆகிடுவீங்க. இயக்குனர் அட்லி இன்று எவ்வளவு பெரிய உயரத்தில் இருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். தமிழில் தனது பயணத்தை தொடங்கிய இவர் இன்று உலகளவில் புகழை அடைந்துள்ளார். கடைசியாக இவர் இயக்கத்தில் வெளிவந்த ஜவான் படம் ரூபாய் 1100 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. இப்படத்தின் மூலம் ஷாருக் கானுக்கு முதல் தேசிய விருது கிடைத்தது. அது மட்டுமின்றி அட்லிக்கு பாலிவுட் சினிமாவில் தனி இடமும் மரியாதையும் கிடைத்துள்ளது. அம்பானி வீட்டு திருமணத்துக்கு கூட இவரை அழைத்திருந்தனர். அந்த அளவுக்கு மாபெரும் உச்சத்தை தொட்டுள்ளார். அடுத்ததாக அல்லு அர்ஜுனை வைத்து படம் இயக்கி வருகிறார். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகும் இப்படத்தில் தீபிகா படுகோன் கதாநாயகியாக நடித்து வருகிறார். tamil திரையுலகை சேர்ந்த தளபதி விஜய், இயக்குனர் சங்கர், தனுஷ், ரஜினிகாந்த், ஹன்சிகா மற்றும் லெஜண்ட் சரவணன் ஆகியோர் ரோல்ஸ் ராய்ஸ் கார் சொந்தமாக வைத்துள்ளனர். இதில் விஜய் சமீபத்தில் தனது காரை விட்டுவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இவர்களுடைய வரிசையில் அட்லியும் இணைந்துள்ளார். ஆம், இயக்குனர் அட்லி புதிதாக ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெக்டர் என்கிற காரை வாங்கியுள்ளார். இந்த காரின் விலை ரூபாய் 7.50 கோடி முதல் ரூபாய் 9.50 கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. மும்பை தனியார் விமான நிலையத்துக்கு அட்லி தனது குடும்பத்துடன் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வந்து இறங்கிய போது எடுக்கப்பட்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அல்லு அர்ஜுன் அட்லி படத்தில் வரும் ஐட்டம் பாடலுக்காக பூஜா ஹெக்டே வாங்கும் சம்பளம் 5 நிமிடத்துக்கு இத்தனை கோடியா? தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகராக இருப்பவர் அல்லு அர்ஜுன். இவரது நடிப்பில் கடைசியாக புஷ்பா 2 திரைப்படம் வெளியாகி இருந்தது. படம் வசூல் வேட்டை தொடங்கும் முன்பே உயிரிழப்பு ஏற்பட அதனால் அல்லு அர்ஜுன் கைது எல்லாம் செய்யப்பட்டார். இந்த விஷயங்கள் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. தற்போது அந்த பட வெற்றியை தொடர்ந்து சன் பிக்சர்ஸ் பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கும் படத்தில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார். அட்லி அல்லு அர்ஜுன் இணைய போகும் படத்தின் மேல் ரசிகர்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. பெரிய நடிகர்களின் படங்களில் ஒரு பாடலுக்கு நடிகை நடனமாடுவது ட்ரெண்ட் ஆகிவிட்டது. அப்படி படங்களில் இடம்பெறும் ஐட்டம் பாடல்களுக்கு ரசிகர்களிடம் நல்ல ரீச் உள்ளது. தற்போது என்ன தகவல் என்றால் அல்லு அர்ஜுன் அட்லி இணையும் படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாட உள்ளாராம் பூஜா ஹெக்டே. 5 நிமிட பாடலுக்காக மட்டுமே அவர் ரூபாய் 5 கோடி சம்பளம் பெறுவதாக கூறப்படுகிறது. அஜித் போட்டிருக்கும் டேட்டோவை கவனித்தீர்களா? கேரள கோவிலில் எடுத்த போட்டோ படு வைரல். நடிகர் அஜித் கடந்த பல மாதங்களாக கார் ரேஸில் மட்டும்தான் கவனம் செலுத்தி வந்தார். தற்போது அவர் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பி இருப்பதால் விரைவில் தனது அடுத்த படத்தின் பணிகளை தொடங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித் அடுத்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தான் மீண்டும் ஒரு படம் நடிக்கப் போகிறார். இந்நிலையில் அஜித் கேரளாவின் பாலக்காட்டில் இருக்கும் கோவிலுக்கு சென்றிருக்கிறார். அங்கு அவர் ரசிகர்களுடன் எடுத்துக்கொண்ட போட்டோ வைரலாகி இருக்கிறது. மேலும் அஜித் போட்டிருக்கும் டாட்டோவும் வைரலாகி இருக்கிறது. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாகி இருக்கும் படம் கருப்பு. இப்படத்தில் த்ரிஷா, சுவாசிகா, நட்டி நட்ராஜ், இந்திரன்ஸ், அனகா, மாயா ரவி, சிவதா ஆகியோர் நடித்துள்ளனர். மேலும் இப்படத்தை இயக்கியது மட்டுமின்றி வில்லனாகவும் பாலாஜி தான் நடித்துள்ளார் என கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன் இப்படத்திலிருந்து டீசர் ஒன்று வெளிவந்து அமோக வரவேற்பு பெற்றது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இப்படம் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் கருப்பு படம் குறித்து இயக்குனர் ஆர்ஜே பாலாஜி சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில், நான் ஒரு வேலை செய்யும் போது வெளியவே வரமாட்டேன், அதிகமாக பேச மாட்டேன். தற்போது நான் செய்து கொண்டிருந்த வேலை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது. கருப்பு படத்தின் எடிட் எல்லாம் கிட்டத்தட்ட முடிந்தது. நான் படத்தை பார்த்துவிட்டேன். எனக்கு படம் மிகவும் பிடித்திருந்தது. என் தயாரிப்பாளர்கள் ப்ளூ சட்டை மாறனை விட அதிகமாக படத்தை கவனிப்பார்கள். அவர்களே படம் நன்றாக இருப்பதாக நிம்மதி அடைந்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார்.
பராசக்தி படத்தின் புது டீசர் தீபாவளி ஸ்பெஷலாக வந்த வீடியோ. சிவகார்த்திகேயனின் அடுத்த படமான பராசக்தி அடுத்த வருடம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறது. சுதா கொங்கரா இயக்கி வரும் இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுடன் ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உள்ளிட்டோரும் நடித்திருக்கின்றனர். தற்போது தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு புது வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்கிறது. சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா ஆகியோர் நடந்து வருவது மட்டுமே அதில் காட்டப்பட்டிருக்கிறது. ஷூட்டிங் தற்போது நிறைவடைந்து விட்டது என்றும் பொங்கல் ரிலீஸுக்கு தயாராகி வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர்.